ஏன்னா இது ஒரு மதத்தை வந்து சார்ந்திருக்கு அப்படின்னும் போது உண்மை என்னன்னு தெரியாம எந்த ஒரு விஷயத்தையும் சரியா புரிஞ்சுக்காம வந்து அதை பண்ணக்கூடாது. பெண்களோட அடக்குமுறை, விடுதலை அதெல்லாம் இல்லைங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு. நீங்களே ஒரு பெண்ணா இருந்து இன்னைக்கு ஒரு மேடையில ஏறி இந்த அளவுக்கு பாடுறீங்க அப்படின்னா அதுவே பெண் சுதந்திரம் தான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எல்லா அறிவியலுக்கு முன்னாடியும் ஒரு ஆன்மீகம் இருக்கு, எல்லா ஆன்மீகத்துக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் இருக்கு. ஆண்களுக்கு நிகரான அத்தனை விஷயம் அத்தனை விஷயத்தையும் வந்து பெண்களும் செய்யறாங்க, இன்க்ளூடிங் தீய பழக்கங்கள் முதற்கொண்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சபரிமலை சீசன். இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. அது மிகப்பெரிய சர்ச்சை வந்து கிளப்பியிருக்கு. I am sorry Ayyappa அப்படின்னு சொல்லி ஒரு கானா சிங்கர் இசைவாணி அவர்கள் பாடிய பாட்டு. இந்த பாட்டு வந்து ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இயற்றப்பட்டது. ஆனா அந்த அப்பப்போ அவங்க போற கச்சேரிகள் எல்லாம் மேடைகள்ல இந்த பாடலை வந்து அவங்க அடிக்கடி பாடியிருக்காங்க. அது ஒவ்வொரு தடவையும் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே வரும். இந்த தடவை சோசியல் மீடியாவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இன்னும் அது வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையும் உருவாக்கியிருக்கு. ஏன்னா அந்த பாடல் வரிகள் அப்படி, I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா அப்படிங்கன்னு வந்து கேட்குற மாதிரி அந்த பாட்டு வந்து தொடங்குது. ஆனால் அந்த பாடல் வந்து ஒரு புரட்சிகரமான பாடலாக தான் அந்த பாடல் வந்து எழுதப்பட்டிருக்கு. அந்த வரிகளை தொடர்ந்து நிறையா வரிகள் வந்து பெண் விடுதலை, பெண் அடக்குமுறை, ஆணாதிக்கத்தெல்லாம் வந்து பேசுகிற ஒரு பாட்டாக தான் அது இருக்கு. இருந்தாலும் அந்த வரிகளுக்கு முன்னாடி இந்த வரிகளை வந்து அவங்க தவிர்த்திருக்கலாம். தவிர்த்திருந்தா அது மிகவும் நல்லது. ஏன்னா இது ஒரு மதத்தை வந்து சார்ந்திருக்கு அப்படின்னும் போது உண்மை என்னன்னு தெரியாம எந்த ஒரு விஷயத்தையும் சரியா புரிஞ்சுக்காம வந்து அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடல்ல இருக்கக்கூடிய வரிகள், பெண்கள் வந்து ஏன் ஐயப்ப மலைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் நிறைய பேர் மனசுல இருந்திருக்கும், நிறைய பெண்களுக்கும் இருந்திருக்கும், நிறைய ஆண்களுக்கு கூட தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து ரெண்டு விதமா இருக்குங்க. ஒண்ணு ஆன்மீகம், இன்னொன்னு அறிவியல். ரெண்டுமே வந்து மிக முக்கியமான விஷயம். முதல்ல வந்து ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுக்குவோம். ஐயப்பன் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த ஒரு பையன். அதாவது பெண் கலப்பிடமே இல்லாமல் பிறந்த ஒரு கட்ட பிரம்மச்சாரி. ஸோ அப்படி இருக்கும்போது அதனாலதான் அவருக்கு வந்து பெண்கள் வந்து ஆகாது அப்படின்னு ஒரு டாக் இருக்கு. அதே நேரம் இன்னொரு பக்கம் ஐயப்பன் வந்து மகிஷி அப்படிங்கிற ஒரு அரக்கியை வந்து கொல்லும்போது அவங்க வந்து ஒரு அழகான பெண்ணா மாறி, சாப விமோச்சனம் அடைஞ்சு அழகான பெண்ணா மாறி தன்னை கல்யாணம் பண்ற பண்ணிக்க சொல்லி வந்து அவர்கிட்ட கேட்டதாகவும், ஆனா அவர் வந்து நான் வந்து என்னோட பக்தர்களோட குறைய தீர்க்க தான் வந்திருக்கேன், ஸோ அவங்க வந்து வருகை என்னைக்கு நிற்கிதோ அன்னைக்கு நான் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சபரிமலையில வந்து அவர் வந்து வீட்டிருக்கிறதாகவும், அந்த அம்மா என்னைக்காச்சும் அவர் திரும்பி வருவாருன்ற நம்பிக்கையில அந்த மலை அடிவாரத்திலேயே வந்து காத்திருக்கிறதாகவும் வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து மாளிகாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பர்டிகுலர் கோவில்.
ஸோ இது இன்னொரு பக்கம் இருக்கு. ஆனா இன்னொரு இது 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 வந்து ஒரு ஆன்மீகமான ஒரு விஷயம். இதுல நடுவுல சில பேர், இப்ப கூட நான் சில யூடியூபர்ஸ்லாம் வந்து பார்த்தேன், பெண்கள் வந்து போனா வந்து ஆண்கள் மனசு வந்து சஞ்சலப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி, அதுல குறிப்பா ஒரு பாடி பில்டர் கூட வந்து சொல்லியிருந்தாரு, நீங்க வந்து வராதீங்க, வந்த ஆண்கள் மனசு வந்து சலனப்படுமான்னு கேட்டா படதான் செய்யும், அவனும் மனுஷன்தான் அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. பட் அதை வந்து ஏத்துக்கக்கூடிய உண்மையா நான் நினைக்கல. ஏன் அப்படின்னா, கோயிலுக்கு பெண்கள் வந்தா அங்க மட்டும்தான் வந்து அவங்க மனசு வந்து சலனப்படுமா? ஐயப்பன் தான் காட்டுக்குள்ள இருக்காரு. ஆனா ஐயப்பன் மாலை போட்ட யாரும் வந்து காட்டுக்குள்ள இருக்க, நம்ம நாட்டுக்குள்ளதான் வந்து இருக்காங்க. ஸோ இங்கே பெண்கள் இருக்காங்க, அவங்க வீட்டில் இருக்காங்க, எதிர் வீட்டில் இருக்காங்க, பக்கத்துல இருக்காங்க, பஸ்ல போறாங்க, வண்டியில போறாங்க. ஸோ பெண்கள் இல்லாத இடங்களே இன்னைக்கு இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ நாற்பத்தி ஒரு நாள் அவங்க வந்து விரதம் இருந்து போற வரைக்கும் நிறைய பெண்களை அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பெல்லாம் அவங்க மனசு சஞ்சலப்படாதா அப்படிங்கிறதா வந்து முதல் கட்ட கேள்வி. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து நான் வந்து மறுக்கிறேன். அதாவது கோயிலுக்கு சபரிமலைக்கு பெண்கள் வந்தா வந்து ஆண்கள் சலனப்பட்டு விடுவாங்க. சலனப்படணும்னா எங்க இருந்தாலும் படுவாங்க, அங்க போய் தான் படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது வந்து ஒரு சில தவறான ஒரு விஷயமா நானும் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு உண்மையான ரீசன் என்ன? முதல்ல ஆன்மீகத்தை வந்து பார்ப்போம். ஆன்மீகத்துல இப்போ நம்ம ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போட்டு போகக்கூடிய பக்தர்கள் வந்து நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. இருந்துதான் வந்து அவங்க அந்த மலைக்கு வந்து போறாங்க. ஆனா பெண்கள் அப்படிங்கிறனால ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்க்க முடியாது. மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு வந்து முப்பது நாளைக்கு ஒருக்க இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது கண்டிப்பா நடந்தே தீரும். சில பேர்த்துக்கு ரெண்டு மூணு நாள் முன்ன பின்ன இருக்கும், சில பேர்த்துக்கு தள்ளி போகும். ஆக மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து முப்பத்தஞ்சு நாளைக்குள்ள கண்டிப்பா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் பெண்கள் இதை வந்து சந்திச்சே தீருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாற்பத்தி ஒரு நாள் தொடர்ந்து விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது பெண்களால முடியாத ஒரு விஷயம். அவங்க வந்து இந்த இந்த ஒரு மாதவிடாயை தவிர்த்து அவங்களால அந்த விரதத்தை வந்து முடிக்க முடியும். ஏன் அப்படின்னா இதுக்கு மிக முக்கியமா ஆன்மீகத்துல சொல்லப்படுற காரணம் என்னன்னா, நம்ம தான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அவர் வந்து ஒரு பெண் கலப்பணமே வந்து இல்லாத ஒரு பிரம்மச்சாரி அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவருக்கு ஆகாது அப்படின்ற ஒரு விஷயமாவும் சொல்றாங்க. அதனாலதான் வந்து குழந்தைகளையும் வயசானவர்களையும், அதாவது அந்த மாதவிடாய் சுழற்சி தொடங்குறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளையும் மாதவிடாய் சுழற்சி நின்ற வயது முதிர்ந்த பெண்களையும் வந்து சபரிமலைக்கு அனுப்புறாங்க. ஸோ இந்த இடத்துலயே நம்ம புரிஞ்சுக்கணும், சபரிமலையில வந்து பெண்களை வந்து வரக்கூடாது அப்படின்னு யாருமே சொல்லலை. அந்த வயது இருக்கக்கூடிய மாதவிடாய் சுழற்சிகள் இருக்கக்கூடிய அந்த பெண்களை வரக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர எந்த ஒரு இடத்துலையும் வந்து பெண்களே வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லலை. சமீபத்துல இதுக்காக கேஸ் கூட போட்டிருந்தாங்க. கோர்ட் வந்து இந்து மத சம்பந்தப்பட்ட எல்லா கோயில்களும் என்ன பொருந்துமோ அதுதான் இதுக்கும் பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உடனே அதுக்கு பல பேர் வந்து கிளம்புனாங்க. அப்பனா இங்கேயும் நாங்கள் பெண்கள் வருவோம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. பட் ஆனால் கோயிலுக்குள்ள விடலை. ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, ஏற்கனவே ஆன்மீக சம்பந்தமா இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த மாதவிடாய் பிரச்சனை அது இது ஏதேதோ இருக்கு, சலனப்பட்டுருவாங்க அப்படி இப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. பட் இதுல இருக்க அறிவியல் என்ன? நம்ம முன்னோர்கள்லாம் வந்து சும்மா சாதாரணமான ஆள் இல்லைங்க. அதனாலதான் இன்னைக்கும் வந்து நம்ம வேற இடத்துல இருக்கோம். ஸோ இதுல இருக்கக்கூடிய அறிவியல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ பெண்களை வந்து சபரிமலைக்கு மட்டும்தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர மற்ற ஐயப்ப கோயில்கள் எங்கேயுமே வந்து பெண்கள் போறதுக்கு வந்து தடை கிடையாது. இப்போ நான் வந்து திருச்சியில இருக்கேன். திருச்சியிலுமே ஒரு மிகப்பெரிய ஐயப்பன் கோயில் இருக்கு. இங்கேயுமே வந்து நிறைய பெண்கள் வந்து தினமும் போயிட்டு தான் வர்றாங்க. ஸோ வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறது பிரச்சனை இல்லை, குறிப்பா சபரிமலைக்கு போறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன் அந்த சபரிமலை மட்டும் பர்டிகுலரா அப்படின்னா, அது வந்து அடர்ந்த காட்டு பகுதி, அது மட்டும் இல்லாம அது வந்து ஒரு மலைப்பகுதி. ஒரு பெண் மாதவிடாய் காலத்துல வந்து ரத்தப்போக்கு அதிகமா இருக்கும். சப்போஸ் பெண்கள் சபரிமலைக்கு போறாங்க அப்படின்னா போற வழியில அவங்களுக்கு நடுவுல எது இந்த மாதிரி மாதவிடாய் வந்து தொடங்கிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதிகமான ரத்தப்போக்கு இருக்கும். இதுல முதல்ல பாதிக்கப்படுற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சபரிமலை அப்படிங்கிறது வைல்டு அனிமல்ஸ் வந்து அதிகமாக வசிக்கக்கூடிய இடம். புலி மாதிரியான விலங்குகள்லாம் அங்கே இருக்கு. ஸோ அந்த மாமிச உண்ணிகளான அந்த விலங்குகளுக்கு வந்து ரத்த வடை அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு அதிகமான இரத்தப்போக்கு இருக்கும்போது இந்த ஒரு வாடை வந்து அந்த விலங்குகளுக்கு வந்து ஒரு மோப்ப சக்திகளை வந்து தெரிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பெண்களை வந்து இந்த விலங்கு வந்து அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகளை மிக முக்கியமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு காரணம். ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி ரத்தப்போக்கு இருக்கும்போது அவங்க உடல்நிலை வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். ஏன்னா நமக்கு தெரியும்ல, ஒரு ரத்தம் வெளியே போறதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் அவங்க மிகவும் பலவீனமாக இருப்பாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய வயிற்று வலி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அந்த வலியோட பயங்கர ஒரு உடம்பு டயர்டு இருக்கும். அதோட அவங்க வந்து அந்த மலையை வந்து கடந்து போறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியிலேருந்து உயர மேலே போக போக ஆக்சிஜன் லெவலும் குறையும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அங்கே ஆக்சிஜன் லெவல் பத்தலை அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சந்திக்க நேரிடும். ஸோ அதனாலையும் தான் மிக முக்கியமாக இதை சொல்கிறாங்க. நீங்கள் மலையிலன்னு இல்லை, நிறையா கோயில்களில் கூட பார்த்தீங்கன்னா சில கோயில்கள்லாம் ரொம்ப மூடி இருக்க இடத்துல சில பேர்லாம் மயங்கி விழுந்துருவாங்க. ஏன்னா இந்த ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கும்போது ஒரு சிலரால் வந்து அதை தாங்கிக்க முடியாது. ஸோ பெண்களை வந்து மிக முக்கியமாக அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொன்னக்கூடிய ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து இதுதான். ஒன்று அந்த வைல்டு அனிமல்ஸ், இன்னொன்று அவங்களால அந்த வலியை தாங்கி அந்த ஒரு உடல் சோர்வோடு அவங்க அதை தாண்ட முடியுமா, ஆக்சிஜன் லெவல் பத்துமா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம். அதற்காக தான் வந்து சபரிமலைக்கு வந்து பெண்கள் வர்றது அப்படிங்கிறது வந்து தடுக்கப்படுதே தவிர இதுல வந்து தீண்டாமையோ பெண் அடக்குமுறையோ எதுவுமே வந்து கிடையாது. ஏன்னா அந்த அந்த இசைவாணி அவர்கள் பாடிய அந்த பாட்டுல வந்து அவங்க அதுக்கப்புறம் கொடுத்த வரிகள் வேறையா இருந்தாலும் இந்த வரி வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு வரியா இருக்கு. ஏன் அப்படின்னா குறிப்பா இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து எங்கேயும் அடக்கப்படலை, இன்னைக்கெல்லாம் காலம் எங்கேயோ போயிடுச்சுங்க. ஆண்களுக்கு நிகரான அத்தனை விஷயம் அத்தனை விஷயத்தையும் வந்து பெண்களும் செய்யறாங்க, இன்க்ளூடிங் தீய விஷயங்கள் முதற்கொண்டு, தீய பழக்கங்கள் முதற்கொண்டு. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருச்சு. இன்னைக்கு நம்ம அப்படி கேட்கணும்னு முடிவு பண்ணா நம்ம கேட்க வேண்டியது வந்து பெண்களோட அடக்குமுறை, விடுதலை அதெல்லாம் இல்லைங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு. அது மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில் கேள்விக்குறி ஆயிட்டு வந்துட்டு இருக்கே தவிர மற்றபடி அவங்க சொல்ற மாதிரி அடக்குமுறை இதெல்லாம் வந்து நம்ம எப்பயோ அந்த காலத்தெல்லாம் தாண்டி வந்துட்டோம். ஏதோ எங்கேயோ ஒரு கோடிக்கணக்கில் ஏதோ ஒரு மூலையில யாரோ ஒருத்தர் வேணா அப்படி இருக்கலாமே தவிர தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இன்னைக்கு வந்து பெண்கள் வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறதா வந்து உண்மை. ஏன்னா நீங்களே ஒரு பெண்ணா இருந்து இன்னைக்கு ஒரு மேடையில ஏறி இந்த அளவுக்கு பாடுறீங்க அப்படின்னா அதுவே பெண் சுதந்திரம் தான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ இனி வந்து பெண் சுதந்திரத்தை பத்தி பாடாதீங்க, பெண் பாதுகாப்பை பத்தி பாடுங்க அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. மக்களை, நம்ம எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு புரிதல் ஒண்ணு இருக்கணும். ஒருத்தங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா வந்து நம்ம அதை அப்படியே வந்து ஏத்துக்க கூடாது. இப்ப இந்த விஷயமும் அப்படிதான். எல்லா அறிவியலுக்கு முன்னாடியும் ஒரு ஆன்மீகம் இருக்கு, எல்லா ஆன்மீகத்துக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் இருக்கு. நம்ம கோயில் கோபுரத்துல இருக்கக்கூடிய கலசம் ஊருக்குள்ள வெள்ளம் வந்தா அந்த விதை நெல்லை பாதுகாக்கிறதுக்காக உயரத்துல வந்து வைக்கப்படுது. இந்த மாதிரி நிறைய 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 விஷயங்கள் ஆன்மீகத்துக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் எதையுமே வந்து மூட நம்பிக்கை, மூடத்தனம் அப்படின்னு எதையும் சுத்தமா நம்ம ஒதுக்கிடவும் முடியாது. ஆனா அடுத்தவங்க சொல்ற கட்டுக்கதையை அப்படியே நம்ம வந்து மூட நம்பிக்கையா ஏத்துக்கவும் முடியாது அப்படிங்கிறதான். இல்ல எது உண்மை பொய்ங்கிறத நாம தான் வந்து பகுத்தறிஞ்சு தெரிஞ்சுக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.